எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா இன்னைக்கு காலையில எல்லாரும் சாப்பிட்டு வந்தீங்களா ரொம்ப நல்லது இது யாரு புத்தக கோபுரம் அடுக்குனது நான் தான் ரொம்ப சிறப்பா அடுக்கி இருக்கமா புத்தக கோபுரம் அருமையா இருக்குல்ல நல்லா அடுக்கி வச்சிருக்காங்க இல்லையா சரி இன்னைக்கு இந்த புத்தக கோபுரம் மாதிரி நம்ம சொர்க்கோபுரம் அமைக்கலாமா எல்லாரும் தயாரா இருக்கீங்களா சரி சொர்க்கோபுரம் அமைக்கணும்னா நமக்கு சொற்கள் வேணும் இல்லையா அந்த சொற்கள் அமைக்கிறதுக்கு என்ன வேணும் ஒவ்வொரு சொல்லைல என்ன இருக்கு இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சொல் சொல்லுங்க பல் பல் கிரசொல்லல என்ன இருக்கு முத என்ன எழுதுவீங்க பல்கு அடுத்து என்ன எழுதுவீங்க இல் ப இல் இந்த ரெண்டு என்னது எழுத்துக்க சொற்கோபுரம் அமைக்க நமக்கு சொற்கள் தேவை இல்லையா அந்த சொற்கள் எழுதுறதுக்கு நமக்கு என்ன தேவை எழுத்துக்கள் இன்னைக்கு நம்ம சொற்கோபுரம் ஐவரிசை எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி அமைக்கலாம் முதல்ல ஐவரிசை எழுத்துக்களை எழுதிடலாமா ஐவரிசை எழுத்துக்களை சொல்ல ஆரம்பிங்க மிகச்சிறப்பா சொல்லிட்டீங்க இப்போ இந்த ஐவரிசை எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்கள் உருவாக்கணும் எங்க உருவாக்குங்க பாப்போம் இன்னும் வேற ஏதாவது உருவாக்க முடியுதா வைகை வையும் சொல்லலாம் வைகையும் உருவாக்கலாம் ரொம்ப அருமையா உருவாக்கிட்டீங்க இப்போ இந்த ஐவரிசை எழுத்துக்களுக்கு முன்னால உயிர் எழுத்துக்களை சேர்த்து புதிய சொற்கள் உருவாக்கணும் இப்ப உதாரணமா அம்மா ஒரு வார்த்தை சொல்றேன் ஓ அப்படிங்கிற உயிர் எழுத்த சை அப்படிங்கிற ஐவரிசை எழுத்தோட சேர்க்கிறேன் அப்ப என்ன வார்த்தை வரும் இதே மாதிரி நீங்க சொல்லலாமா சொல்லுங்க சை சிறப்பா சொன்னீங்க அடுத்து ஆமை மிக நன்று அடுத்து

கை அப்படிங்கிற எழுத்துல முடியணும் எந்த எழுத்துல முடியணும் கைங்கிற எழுத்துல முடியணும் அமைக்கலாமா சொர்க்கோபுரம் இப்போ சொர்க்கோபுரம் நம்ம சொர்கோபுரத்துல கடைசி எழுத்துக்கள் என்ன கை இப்போ முதல் சொல் நிரம்பிட்டு இல்லையா என்ன சொல்லது ஓர் எழுத்து சொல்

இப்போ மூன்று எழுத்து சொற்கள் கையில முடியக்கூடிய மூன்று எழுத்து சொற்கள் சொல்லுங்க பாப்போம் தங்கை தங்கை மிக சிறப்பு பலகை பலகை பாராட்டுக்கள் ஏன் இவ்வளவு பாராட்டினே அம்மா ஏன்னா அம்மா என்ன குறிப்பு நினைச்சிருந்தனோ அதே குறிப்புக்குரிய விடைய இவங்க சொல்லிட்டாங்க அம்மா என்ன குறிப்பு நினைச்சிருந்தேன் தெரியுமா அமர உதவுவது அமர உதவுவது எது இப்ப கையில முடியக்கூடிய கூடிய எழுத்து சொல்லலாமா மல்லிகை மல்லிகை மிக சிறப்பு அம்மா நினைச்சிருந்த குறிப்பு அதுதான் அதுதான் அவங்க விடை சொன்னதும் மல்லிகை மல்லிகை இப்போ ஐந்தெழுத்து சொல் கண்டுபிடிக்க போறீங்க கையில முடியக்கூடிய ஐந்தெழுத்து சொல் சொல்லுங்க நம்பிக்கை ரொம்ப சிறப்பா சொல்லி இருக்காங்க ஆனா அம்மா எழுதி வைத்திருக்கிற குறிப்பு என்ன அப்படின்னா மாதங்களில் ஒன்று தமிழ் மாதங்களை யோசித்து பதில் சொல்லுங்க கார்த்திகை கார்த்திகை மிக சிறப்பு ரொம்ப அருமையா எல்லாரும் பதில் சொல்லிட்டீங்க இப்ப ஒரு முறை இந்த சொற்களை படித்து பார்த்திடலாமா ஓர் எழுத்து சொல் இரண்டு எழுத்து சொல் மூன்று எழுத்து சொல் நான்கு உங்களுக்கான நேரம் செஞ்சிட்டீங்க சொர்கோபுரம் உருவாக்க போறீங்க உங்களுக்கு தெரிந்த ஐவரிசை எழுத்துக்கள் உள்ள சொற்களை கொண்டு நீங்க ஒரு சொல் எழுதலாம் ஆனா அந்த சொல்ல என்ன இருக்கணும் ஐவரிசை எழுத்து இருக்கணும் சரியா நீங்க சொர்கோபுரம் அமைக்கலாமா உங்களுடைய குறிப்பை எடுத்துக்கோங்க பாருங்க உங்களுக்காக அம்மா சொற்பட்டியல் தயார் பண்ணி வச்சுருக்கேன் இதில் எல்லாம் ஐவரிசை எழுத்துக்கள் உள்ள சொற்கள் இருக்கு இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் உங்களுடைய சொற்கோபுரம் அமைக்க சரியா நீங்கள் அமைக்கிற சொர்கோபுரத்துக்கு அம்மா எப்படி குறிப்புகள் கொடுத்தேனும் அதே போல நீங்களும் என்ன கொடுக்கணும் குறிப்புகள் கொடுக்கணும் மறந்துடக்கூடாது சரியா சார் குட்டிங்களா ரொம்ப அருமையாக உங்களுடைய உருவாக்கி இருக்கீங்க இந்த சொர்க்கோபுரத்தை எல்லாரும் படைப்பாற்றல் களஞ்சியத்தில் காட்சிப்படுத்தணும் செஞ்சிடலாமா உங்க எல்லாருக்கும் அம்மாவுடைய பாராட்டுக்கள்